ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். தொடர்ந்து உங்களுடைய கேள்விகளுக்கு அடியேன் பதிலளித்த வண்ணம் இருக்கிறேன். இன்று எதை சார்ந்த கேள்வி என்றால் சமையலறை சம்பந்தப்பட்ட அத்துணை கேள்விகளுக்கும் நாம வந்து பதிவுகள் பார்க்க இருக்கிறோம். முதல் கேள்வி என்ன அப்படின்னு நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா, சமையலறை எங்கு அமைக்கலாம்? பொதுவா சமையலறை அமைய வேண்டிய திசைகள் இரண்டு பகுதி. தென் கிழக்கு பகுதியில நாம வந்து சமையலறை அமைப்பது சால சிறந்தது. அது இல்லை என்ற பட்சத்தில் நாம வடமேற்கு பகுதியில் அமைக்கலாம். இந்த இரண்டு பகுதிகளுமே சமையலறை அமைக்கக்கூடிய பகுதிகள் தான். வேற பகுதிகளில் சமையலறை இருக்கின்ற பட்சத்தில் கட்டாயமாக அந்த வீட்டில் அதிகப்படியான உடல் பாதிப்புகளும் அதிகப்படியான அறுவை சிகிச்சைகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆகையினால் இந்த இரண்டு திசைகளை தவிர வேற எந்த திசைகளிலும் நீங்கள் சமையலறை அமைக்க வேண்டாம். சமையலறையில் சேமிப்பு அறை அமைக்கலாமா? சமையலறையும் சேமிப்பு அறையும் இணைந்திருப்பது மிகப்பெரிய செல்வ வசியத்தை நமக்கு உருவாக்கி கொடுக்கும். முன்பொரு காலகட்டத்தில் சமையல் அறையோடு தானியங்கள் சேமிக்கக்கூடிய மிகப்பெரிய மரப்பெட்டிகளை நம் முன்னோர்கள் சமையலறையோடு இணைத்தே வைத்தார்கள். இந்த மரப்பெட்டிகளில் தானியத்தோடு செல்வ நிலையை சேகரித்து வைக்கும் பொழுது அவர்களுக்கு பல மடங்காக செல்வம் பெருகியது. ஆகையினால் சமையலறையோடு சேமிப்பு அறை இணைந்திருப்பது துலாம் ராசியினுடைய காரகத்துவத்தை மேம்படுத்தும். பொதுவா துலாம் ராசி என்பது குபேரன் சிவபெருமானிடமிருந்து செல்வம் பெற்ற ராசி என்பதினால் சேமிப்பறையும் சமையலறையும் ஒன்றாக இணைவது என்பது சனியோடு சுக்கிரன் இணைவதற்கு சமமான பலன்கள். சோ இந்த பலன் நிச்சயமாக உங்களுடைய செல்வ நிலையை உறுதியாக உயர்த்தும். இந்த தானிய அமைப்பு என்று சொல்லக்கூடிய சேமிப்பு அறை நம்ம தானியத்தை மேம்படுத்த மேம்படுத்த அதுதான் குபேரன். அந்த தானியத்தை எவ்வாறு சமையலறையில் சமைத்து பல நபர்களுக்கு நாம வந்து உணவிடுகிறோமோ அந்த அளவிற்கு மீண்டும் தானியம் சேரும், மீண்டும் உணவிடுவோம். இந்த செயல்முறை இருக்கின்ற பட்சத்தில் தான் குபேர சம்பத்து நமக்கு முழுமையாக இருக்கும். இந்த தாத்பரியத்தை தான் குபேரனுடைய படத்தில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய வாயகன்ற பாத்திரங்களில் ஒரு பக்கம் நகையும் ஒரு பக்கம் தானியங்களும் இருக்கும். அந்த வாயகன்ற பாத்திரம் என்ன சொல்கிறது என்றால், எவ்வளவுக்கு எவ்வளவு தானியத்தை இறைத்து நீங்கள் வீட்டில் சமையல் வேலை செய்கிறீர்களோ அந்த அளவிற்கு இணையான தங்கத்தை நீங்கள் பெறுவீர்கள் என்பதுதான் குபேரன் சொல்லக்கூடிய ரகசியமாகும். சமையலறையில் ஜன்னல்கள் அமைக்கலாமா? எத்தனை அமைக்கலாம்? தாராளமாக சமையலறையில் ஜன்னல்கள் அமைக்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய வெளிச்சத்திற்கு தேவைக்கேற்ப நீங்க வந்து கிழக்கு பகுதிகளிலேயோ தெற்கு பகுதிகளிலேயோ அதனுடைய உச்ச பகுதியில் நீங்கள் அமைத்துக் கொள்வது சால சிறந்ததாக இருக்கும். குறிப்பாக பாத்திரம் கழுவுறதுக்குன்னு நீங்க வந்து ஷிங்க் வச்சிருப்பீங்க.
அதற்கு மேல் பகுதியில நீங்க ஜன்னல் அமைச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இது அதில் ஏற்படக்கூடிய நீரால் ஏற்படக்கூடிய நச்சுத்தன்மையை அந்த ஜன்னலின் வழியாக வரக்கூடிய சூரிய ஒளி முழுமையாக அழிக்கக்கூடிய சக்தி படைத்ததாகும். சமையலறையில் ஷிங்க் வைக்கலாமா? தாராளமாக வைக்கலாம். அதிலும் குறிப்பாக சமையலறையினுடைய வடகிழக்கு பகுதியில் அமைத்து கொள்ளலாம். இதில் பாத்திரங்கள் நம்ம வந்து அலம்புறதால அதற்கு நேரெதிரே பூஜை அறை இருக்கிறது, இதனால ஏதாவது பாதிப்புகள் ஏற்படுமான்னு கேட்குறீங்க. பாதிப்பு எப்பொழுது ஏற்படும் என்றால், நீங்கள் பாத்திரங்களை அலம்பாமல் அதிலேயே ரெண்டு நாள் வரையும் தேக்கி வைத்திருக்கின்ற பட்சத்திலும் அந்த இடம் அசுத்தமாக இருக்கின்ற பட்சத்திலும் தான் உங்களுக்கு பாதிப்பே தவிர, அது வந்து தினம் தினம் வந்து நாம வந்து பாத்திரம் அலம்பிட்டு எடுத்து வைப்பதன் மூலமும் அந்த இடம் சுத்தமாக இருப்பதன் மூலமும் எந்த விதமான தவறுகளும் இல்லை. நாம் பயப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. சமையலறையில் வைக்க வேண்டிய தெய்வங்களின் குறியீடுகள். பொதுவா சமையலறையில் தெய்வ குறியீடுகள் அப்படின்றது இன்றியமையாதது. அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தானிய லட்சுமியினுடைய குறியீடு. இந்த தானிய லட்சுமியினுடைய மறுவடிவம் தான் காசியில் விளங்கக்கூடிய அன்னபூரணி. இவள் முழுவதுமாக தங்க விக்கிரக உலோகத்தினால் தங்க கரண்டியில் நமக்கு உணவு பரிமாறுபவள். பால் சாதத்தை நமக்காக அள்ளி அள்ளி வழங்கி நம் பஞ்சத்தை போக்கக்கூடிய நிலை உடையவள் ஆகிறாள். ஆகையினால கட்டாயமாக தானியலட்சுமியினுடைய மறுவடிவம் அன்னபூரணி ஆதலினால் அன்னபூரணிக்கு முன்பாக தானிய கிடங்குகளை நம்ம தானியங்களை வந்து சேர்த்து சேகரித்து வைத்து அவளுடைய ஆசி பெற்று வணங்கி நாம் ஒவ்வொரு நாளும் அந்த அன்னத்தை சமைப்போமே ஆயின் நிச்சயமாக நம் வீட்டில் மிகப்பெரிய அளவில் செல்வ நிலையில் மாற்றம் ஏற்படுவதை கண்கூடாக பார்க்கலாம். சமையலறையில் அம்மி ஆட்டுக்கள் எங்கு வைக்கலாம்? பொதுவாக சமையலறையினுடைய தெற்கு பகுதி, சமையலறையினுடைய வடமேற்கு பகுதியில நாம அம்மி வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இதன் மூலம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயை நீச்சப்படுத்தலாம். அதிகம் கோபம் இருக்கக்கூடிய பெண்கள் அம்மிக்கல் ஆட்டுக்கல் இதன் மூலம் நீங்க உணவுகளை ஏதாவது ஒரு சட்னியாவது அரைக்க முற்பட்டீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளை குறைக்க முடியும். வீண் விவாதத்தாலும் வீண் சண்டைகள், பங்காளி சண்டைகள் இருப்பவர்கள் எல்லாம் இந்த அம்மிக்கல்லை வந்து வேறு ஒரு பெண்ணுக்கு தானமாக வழங்க நிச்சயமாக ஆயில்ய நட்சத்திரத்தில் வழங்க நல்ல மாற்றம் ஏற்படும். சமையலறையில் ஃப்ரிட்ஜ் எங்கு வைக்கலாம்? பொதுவா சமையல் அறையில நீங்க ஃப்ரிட்ஜ் வைப்பதை விட சாப்பிடும் இடத்தில் ஃப்ரிட்ஜ் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ சாப்பிடக்கூடிய இடத்திலிருந்து வடமேற்கு பகுதியில நீங்க அந்த ஃப்ரிட்ஜ் பாயிண்ட் இருக்கிற மாதிரி என்ன பண்ணிக்கோங்கன்னா உங்க வீட்டுடைய மின்சார கட்டமைப்பை அமைத்துக் கொள்ளுங்கள். ஸோ சாப்பிடும் இடத்தினுடைய வட மேற்கு பகுதியில் நாம வந்து குளிர்சாதன பெட்டியை அமைப்பது நன்று. சமையலறையில் மளிகை பொருட்களை எங்கு வைக்கலாம்? பொதுவா சமையலறையினாலே அந்த சமையலறையினுடைய மேற்கு தென்மேற்கு பகுதி முழுவதுமாக சனி ஆளுமைக்கு உட்பட்ட பகுதி. இந்த இடத்தில் நாம தானியங்களையும் மளிகை பொருட்களையும் சேகரித்து வைப்பது நன்று.
மளிகை பொருட்களை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரத்தில், அனுஷ நட்சத்திரத்தில், உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் அல்லது பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரத்தில் நீங்கள் மளிகை பொருட்களை மளிகை கடையில் வாங்கும் பொழுது நிச்சயமாக உங்கள் வீட்டில் அந்த உணவு முறை நல்ல விஷயங்களுக்கு அதிகம் பயன்படுவது போலவும் விருந்தினர்களுடைய உபசரிப்பு அதிகமாக அதிகமாக செல்வ நிலை உயரும். விருந்தினர்களுடைய வருகையும் இல்லை, உபசரிப்பும் இல்லைன்னா உங்க வீட்டில் நிச்சயமாக விவாகரத்தான பெண்கள் இருக்கிறார்கள் என்று பொருள். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கடன் சுமை அதிகமாக இருக்கிறது என்று பொருள். ஆகையினால் இந்த நட்சத்திரத்தில் வாங்கும் பொழுது விருந்து உபசரிப்பு, விருந்தினருடைய வருகை அதிகம் இருக்கும். இதனால இல்லறத்தில் தடை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இந்த விழாக்கோ விஷயங்கள் எல்லாமே சிறப்புற நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. குளித்து விட்டு தான் சமையல் அறையில் சென்று உணவு சமைக்க வேண்டுமா? பொதுவா இந்த கேள்வி பொதுவான கேள்விதான். இப்போ நம்ம பிரஷ் பண்ணாம உணவெடுத்தா அதுல இருக்கக்கூடிய நச்சுத்தன்மை எந்த அளவிற்கு நம் உடலை பாதிக்கும் என்பது நமக்கு தெரியும். அதாவது இந்த உலகத்துல மூன்று விதமான தீட்டுகள் உண்டு. அதுல ஒன்று உமிழ்நீரை அடிக்கடி வெளியில் நம்ம வந்து உமிழ்ந்தாலும் குளிக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது வந்து நாம தூங்கி எழுந்தாலே நம்மளுடைய உடல் சவநிலைக்கு சமமானது. ஆகையினால் நாம வந்து பார்த்தீங்கன்னா தூங்கி எழுந்தாலும் நாம் குளிக்க வேண்டியது அவசியம். மலம், ஜலம், மாதவிடாய் இந்த காலங்கள் இந்த உபாதைகள் கழிக்கக்கூடிய நிலை ஏற்பட்டாலே மீண்டும் ஒரு முறை குளித்துவிட்டு சமையலறைக்கு செல்வதுதான் சால சிறந்தது. ஆகையினால் குளிக்காமல் நாம் சமையலறைக்குள் சென்று சமைப்பது நமக்கு வந்து அந்த அளவிற்கு மேன்மையான பலன்களை வழங்காது. ஆகையினால் மகாலட்சுமி உறையுமிடம், அதனால குளிச்சுட்டு தான் போகணும். அடுப்பில் போட வேண்டிய கோலம் என்ன? பொதுவா சமையலறையில நீங்க கோலம் அப்படின்றத குறியீடா போடணும்னா அதிகப்படியான முக்கோணங்கள் கொண்ட ஐஸ்வர்ய கோலத்தை நீங்கள் அடுப்பிற்கு முன்பாக போடுறது ரொம்ப நல்லது. இதுல குறிப்பாக அக்ஷயம் அப்படின்ற வரிகளை நாம வந்து பாத்தீங்கன்னா அதாவது மாக்கோலத்தில் மஞ்சள் தூள் கலந்து அதை வந்து ஒரு குறிப்பிட்ட குறியீடாக நாம அடுப்பின் மீதோ அல்லது அடுப்பினுடைய அந்த லாஃப்டின் மீதோ எழுதி அதை நம்ம தினசரி பார்த்து சமைக்கின்ற பொழுது மேன்மையான லக்ஷ்மியினுடைய வசீகரம் அந்த வீட்டில் உருவாகும்.